அநேக கோடி நமஸ்காரம். குலதெய்வத்துடைய வழிபாடு ஆகம விதிகளிலே தலை சிறந்த விதி என்று சொல்லப்படுகிறது. குலதெய்வ வழிபாட்டுடைய முக்கியத்துவம் என்னவென்று சொன்னால், குலதெய்வம் என்று சொன்னால் எல்லாம் நிறைய பேர் நினைப்பாங்க அது ஒரு தெய்வம் என்று சொல்வார்கள். தெய்வம் தான், உண்மைதான். குலதெய்வம் என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய முன்னோர்கள், தாத்தா பாட்டி, முன்னோர்கள், பூட்டன் பூட்டி, நம்முடைய குல வம்சங்களிலே பிறந்தவர்கள், வாழ்ந்தவர்கள், இருந்தவர்கள், இறந்தவர்கள். இந்த பிராணக்காற்றெல்லாம் தேன்கூடை போல அந்த பிராணக்காற்றுகள் ஒரே இடத்தில் சங்கமிக்கக்கூடியதுதான் குல தெய்வம் கோயில். மானுட ஜென்மத்துக்கு சரீரத்துக்கு அழிவு உண்டு, பிராணக்காற்றுக்கு அழிவில்லை. இந்த பிராணக்காற்று உயிர் போச்சுன்னா எங்கே போகுது? காற்றோடு காற்றாய் கலந்து சுற்றும். இந்த காற்று எங்கே இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய குல தெய்வம், அந்த மூதாதையர்கள் முன்னோர்கள் ஒரே இடத்துல சங்கமிக்கிறதா குலசாமி. அந்த ஆத்மா கிரியை, அந்த ஆத்மா வந்து அங்கே தான் நிற்கும். இந்த குலதெய்வ வழிபாடு அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற்றால் தான் நாம் வீரி தைரிய சேமன் நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோடு நன்றாக வாழ முடியும். நாம் இறந்தாலும் கூட நம்முடைய ஆத்மாவும் அங்கே தான் சென்று முடியும். நம் இருப்பிடமே அதுதான் குலதெய்வம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த குலதெய்வம் கோயில் சில பேருக்கு கோயில் இல்லாமல் நாங்கள் ரத்த காட்டேரி கும்பிட்றாங்க, கோயிலை வச்சு கும்பிட்றாங்க, கோயிலே இல்லைங்க நாங்கள் வீட்டுக்கு முன்னாடி வாசலுக்கு முன்னாடி கும்பிட்றாங்க அப்படின்னா கும்பிடலாம், தவறு இல்லை. அது அறியாதவர்களுக்கு தெரியாதவர்களுக்கு சூழ்நிலை காரணமாக தெரிந்தாலும் போக முடியாதவங்களும் இருக்கிறாங்க கோயிலுக்கு. குலதெய்வம் கோயிலில் வழிபடுறதுல முறைகளில் முன்னே ஒன்று சொல்ல, நல்ல எண்ணெய். ஏன் நல்லெண்ணெய் வைக்க சொல்கிறோம்னா நல்லா புரிஞ்சுக்கணும், தெளிவாக மனசில் உள் வாங்கிக்கோங்க. அதாவது நம்மளுடைய கிருஷ்ணருக்கு, முருகருக்கு, சிவனுக்கு, பார்வதி தேவிக்கு, ஆஞ்சநேய சுவாமிக்கு, இந்த மாதிரி தெய்வங்களுக்கு, இதர பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் நெய் விட்டு தான் நாம் தெய்வம் ஏற்றுவோம். ஆனால் குலதெய்வம் கோயில் என்று சொல்லுகிற பொழுது நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றணும். ஏன்னா நம்ம முன்னோர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிண்ட பிரதானம் பண்ணுறப்ப எள்ளு போடுவான், எள்ளும் தண்ணி இறைக்குது. அந்த எள்ளுலேருந்து வர்றதான் நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய். அந்த நல்லெண்ணெயில் தீபம் போட்டால் தான் அந்த ஆத்மாக்கள் வந்து அக்னி தேவனுடைய வழிபாடாக மாறி உங்களுக்கு ஆத்மா, அந்த ஆத்மாக்கள் மோட்சம் பெற்ற ஆத்மாக்கள் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும், வாழ்த்துக்கள் கிடைக்கும். அதனால குலதெய்வ வழிபாடு ஆண்டுக்கு இருமுறை கூட எடுத்துக்கொள்ளலாம். ஒரு முறை இருமுறை சென்று வழிபட வேண்டும் என்பது ஜோதி ரீதியான கருத்தாகும். குலதெய்வம் அனுகிரகங்கள் இருந்தாலே போதும், வாழ்க்கையில் எல்லாத்தையும் வெற்றி பெறலாம். அதுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் 5ஆம் இடம் வந்து வலுப்பெற்றிருக்க வேண்டும். உதாரணத்துக்கு மேசலக்கணத்துக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துடைய அதிபதி சூரியன் 7ல் நீச்சமானால் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபடுறதுல கொஞ்சம் தடங்கள் ஏற்படும்.
அந்த அனுக்கிரகங்கள் உண்டு. அந்த பித்ருக்களுடைய சாபங்களும் அங்கே ஏன் சேர்ந்துடும். உதாரணத்துக்கு ரிஷப லக்கணத்துக்கு 5 கூடிய புதன் வந்து மீனத்தில் நீச்சம் அடைஞ்சால் குலதெய்வம் கோயிலுக்கு செல்வதற்கு தடைகள் ஏற்படும். உதாரணத்துக்கு மிதுன லக்கணத்துக்கு 5 கூடியவன் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து கன்னியில நீச்சம் அடைந்தால் குலதெய்வத்துடைய கோயில் வழிபாடுகள் காலதாமதம் ஏற்படும். சென்று வழிபடுவதில் பிரயாணத்திலே இடையூறுகள் ஏற்படும். கடகலக்கத்துக்கு 5 கூடியவன் செவ்வாய் கடகத்திலே நீச்சம் பெற்றிருந்தால் அந்த குலதெய்வ வழிபாடுகள் தடங்கள் ஏற்படுத்தும். சிம்ம லக்கணத்துக்கு 5 கூடியவர் 8 கூடிய கிரகம் குரு வந்து மகரத்தில் நீச்சம் பெற்றிருந்தால் அந்த குலதெய்வம் கோயில் சென்று அதிலே தடைகள் ஏற்படுத்தும். கன்னியா லக்கணத்துக்கு 5 கூடிய சனி மேசத்தில் 5 6 கூடிய சனி மேசத்தில் நீச்சமடைந்தால் குலதெய்வ வழிபாடுகளிலே சிக்கல்கள் ஏற்படும். செல்வது பிரயாணத்திலே தடங்கள் ஏற்படும். குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தால் கூட நிம்மதி இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய வைக்கும். துலா லக்கணத்துக்கு 5 கூடிய சனி மேசத்தில் நீச்சமடைந்தால் 5 சிம்ம துலா லக்கணத்துக்கு கும்பம் 5ஆம் இடம் வருது, 4ஆம் இடம் சுகஸ்தானம் சனியாக வருகிறார். அந்த கும்ப லக்னத்துக்கு சனி மேசத்தில் நீச்சமடைந்தாலும் அந்த குலதெய்வத்துடைய வழிபாட்டில் கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படுத்தும். பிரயாணம் அந்த வழிபாட்டு முறையில் ஒழுங்காக போய் வழிபட முடியாது. விருச்சிக லக்னத்துக்கு 2 5 கூடிய குரு மகரத்தில் நீச்சமடைந்தால் அந்த குலதெய்வ வழிபாட்டில் தடங்கள் ஏற்படுத்தும். அங்கே போனால் பூசாரி கூட விபூதி கொடுக்க மாட்டார். எல்லாரும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் எலுமிச்சம்பழம் கொடுப்பார், உங்கள் கைக்கு அந்த எலுமிச்சம்பழம் கிடைக்காது. ஏதோ ஒரு பொருள் கொடுத்தாரு, பூவே கொடுப்பார், அது கூட கிடைக்காது. தனு லக்னத்துக்கு 5 கூடிய செவ்வாய் கடகத்தில் 1 5 கூடிய செவ்வாய் 5 12 கூடிய செவ்வாய் கடகத்தில் நீச்சம் இருந்தால் குலதெய்வ வழிபாட்டில் போகிறப்ப சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுத்தும். லக்னத்துக்கு 5ஆம் வீட்டுடைய அதிபதியாகவும் 10ஆம் வீட்டு அதிபதியாகவும் சுக்கிரன் வருவதனால கன்னியிலே நீச்சம் பெற்றிருந்தால் குலதெய்வத்துடைய வழிபாடுகள் சென்று வழிபடுவதிலே காலதாமதங்கள் ஏற்படுவதும் பிரயாணத்திலே இடையூறுகள் ஏற்படுவதும் நிம்மதியற்ற நிலையிலே காணப்படுவார்கள். அதே போன்று இது பூர்வ புண்ணியாதிபதி ஒரு ஜாதகத்திலே கெடாமல் இருப்பது நல்லது. கும்ப லக்னத்துக்கு 5 கூடிய கிரகம் 8 கூடிய கிரகம் புதன் பகவான் மீனத்திலே நீச்சமடைந்தால் மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் குலதெய்வம் கோயில் போகிறது உத்தமம். இந்த கோயில் இதர கோயிலுடைய பரிகாரங்களை நான் தெளிவான முறையில் சொல்லுகின்றேன். 5ஆம் வீட்டு அதிபதி நீச்சமடைந்தால் அதுக்குரிய பரிகாரங்கள் உண்டு. 5 8 கூடிய கிரகம் புதன் பகவானாக வருவதனால அவர் மீனத்திலே நீசமடைவதனால குலதெய்வ வழிபாடு செல்வதிலே காலதாமதம் ஏற்படும் என்று ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறார்.
ஒன்று. அப்போ அந்த குலதெய்வத்துடைய வழிபாடு தேவதை, அதிதேவதை, அது இஷ்ட தேவதை, குலதேவதை. நல்லா புரிஞ்சுக்கணும். தேவதை, அதிதேவதை, அது இஷ்ட தேவதை, குலதேவதை, இந்த நான்குமே இந்த வார்த்தைகளில் அர்த்தங்கள் ஆராய்ந்து பார்த்தால் புரியும். குலதெய்வ வழிபாடுகள் சரியில்லாமல் போனால் பொதுவாக கும்பலக்கணத்துக்கு மீனத்தில் புதன் நீச்சம் அடைஞ்சுதான் முதல்ல மதுரை மீனாட்சி அம்மனை வந்து ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் அடுத்து அந்த குலதெய்வம் கோயில் போகிறப்போ வழிபாடுகளில் சிறப்பான முறையில் இருக்கும். ஆத்மார்த்தமான திருப்தி கிடைக்கும், மன மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இது அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கும்பலக்கணத்துக்கு உரித்தான கோயிலும் கூட. அதுக்கு அடுத்தபடியாக மீன லக்னத்துக்கு 5 கூடிய கிரகம் சந்திரனாக வருகிறார். ஐந்தாம் வீட்டு அதிபதி மீன லக்னத்து பூர்வ புண்ணியை வந்து சந்திரன் வந்து விருச்சகத்தில் நீசமடைந்தால் அதிதேவதை என்று சொல்லக்கூடிய திருப்பதி திருமலை சென்று ஏழுமலையான் தரிசித்துவிட்டு வந்தால் அதன் பின்பு அதை வந்த உடனே அப்படியே நேர திருப்பதி போயிட்டு நேராக உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த குலதெய்வத்துடைய வழிபாடுகள் நீங்கிடும். ஏற்கனவே ஒரு சிலவற்றைக்கு மட்டும்தான் அதிதேவதைகளாக சொல்லக்கூடிய கோயில்களை சொல்லியிருக்கிறேன். இன்னும் 12 ராசிக்காரர்களுக்கும் அந்த கிரகத்துடைய லக்ன கூறுப்படி 12 லக்னத்துக்காரர்களுக்கும் அந்த 12 ராசிக்காரர்களுக்குரிய கோயில்களும் இருக்குது. இந்த இடத்துல குழப்பெல்லாம் தெளிவாக தான் சொல்கிறேன். சிம்ம லக்னத்துக்கு 5ஆம் வீட்டு அதிபதி சூரியன், அதுக்கு அதிதேவதை சொல்லலை. ரிஷப லக்னத்துக்கு அதிதேவதை புதன், அதுக்கு மதுரை மீனாட்சி அம்மன். ரிஷப லக்னத்துக்கு 5ஆம் வீட்டுடைய அதிபதியாக புதன் வருவார். அந்த புதன் நீச்சம் அடைஞ்சால் மதுரை மீனாட்சி அம்மன் செல்லலாம். மிதுன லக்னத்துக்கு 5 கூடிய கிரகம் சுக்கிரன். இப்போ மிதுன லக்னத்துக்கு வருவோம். இப்போ மிதுன லக்னத்துக்கு அதிபதி யாருன்றப்போ புதன் தான். அப்போ மிதுன லக்னத்துக்கு 5ஆம் வீட்டு அதிபதியாக ஸ்ரீரங்கநாதன் வர்றார். 5 12 கூடிய கிரகம் துலா ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் அதிபதியாக வருவார். அவர் நீச்சம் அடைஞ்சால் என்ன செய்யணும்? ஒரு வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் போய் ஸ்ரீரங்கநாதரை சேவிச்சுட்டு வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய குலதெய்வம் கோயில் போகலாம். கடகலக்கணத்துக்காரருக்கு 5ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய், பழனிமலை முருகன் 5 கூடியவர் மட்டுமல்ல, செவ்வாய் 5 கூடிய கிரகம், 10 கூடிய கிரகம். பழனிமலை முருகனை தரிசிச்சுட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம். இந்த குலதெய்வ வழிபாடுகளில் தடைகள் இருந்து அந்தந்த தேவதைகளை வழிபடணும். செவ்வாய்க்கு நீச்சமடைஞ்சாலே பழனி தான். 5 கடகலக்கணத்துக்கு 5ஆம் வீட்டுடைய அதிபதி செவ்வாய், 5 10 10 கூடிய கிரகம். அவர் அங்கே சென்று வந்து வழிபட்டு வந்து குலதெய்வ கோயிலுக்கு நேராக போயிட்டு வந்து எந்த தடையும் இல்லை வாழ்நாளில், உத்தரவாதம் 100க்கு 100. சிம்ம லக்னத்துக்கு 5 கூடிய கிரகம் ஜாதகருக்கு வந்து குரு, 5 8 கூடிய கிரகமானார். அவர் மகரத்தில் நீச்சமடைஞ்சால் திருச்செந்தூர் முருகனை சென்று வழிபட வேண்டும். சென்றுட்டு அப்படியே நேராக அவர் அவளுடைய குலதெய்வம் கோயில் போகணும். இப்படி லக்ன கூறுப்படி நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பார்க்கணும். சில வார்த்தைகள் பேசுகிறப்ப தடுமாற்றம் கூட இருக்கும், நான் இதை ஒத்துக்கிறேன்.
கன்னியா லக்னத்துக்கு 5 கூடிய கிரகம் 6 கூடிய கிரகம் சனீஸ்வரன் மேசத்தில் நீசம் அடைஞ்சிருக்கார். அப்போ சாஸ்தா கோயில் போகணும். 5 6 கூடிய கிரகம் சனீஸ்வர பகவானாக இருக்கிறார். மேசத்தில் நீசம் அடைஞ்சால் சாஸ்தா, கருப்பசாமி, ஐயனார், முனீஸ்வரன், சபரிமலை ஐயப்பன், இந்த மாதிரி கோயிலில் வழிபட்டுட்டு நேர குலதெய்வம் கோயில் போகணும். கன்னியா லக்னத்துக்கு. துலா லக்னத்துக்கு 5 கூடிய கிரகம் 6 கூடிய 4 கூடிய கிரகம் 5 கூடிய கிரகம். துலா லக்னத்துக்கு 4 கூடிய கிரகம் 5 கூடிய கிரகம் மேசத்தில் நீசம் தான். அதே சாஸ்தா, கருப்பசாமி, ஐயனார், முனீஸ்வரன், வீரபத்திர சுவாமி, இந்த மாதிரி தெய்வங்களை வழிபட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். இப்போ எல்லாத்துக்கும் மேலே என்ன கேட்டால் முதல் முதல் மூல பரம்பொருளான விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கணும். எல்லா ராசிக்காரனும் எல்லா நட்சத்திரக்காரனும். விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு வந்து 2 5 கூடிய கிரகம் குரு வந்து நீச்சமடைகிறார் மகரத்தில். அப்போ திருச்செந்தூர் போயிட்டு குலதெய்வம் கோயில் போயிடணும். தனுர் லக்னத்துக்காரர் 5 கூடிய கிரகம் செவ்வாய் கிரகம் 5 12 கூடிய கிரகம். அந்த தனுர் லக்னத்துக்காரங்க நேராக பழனி போய் சாமியை போட்டு நேராக குலதெய்வம் கோயில் போகலாம். அது தடை இல்லை, வாழ்நாள் தடை இல்லை. நீங்கள் தடை இல்லா சான்று சொல்கிறாங்க இல்லையா, தடை இல்லாமல் நம்ம வாட்டை போய்கிட்டே இருக்கலாம். மகர லக்னத்துக்காரருக்கு 5 10 கூடிய கிரகம் மகர லக்னத்துக்கு 5 10 கூடிய கிரகம் சுக்கிரபகவான். அவருக்கு கன்னியிலே நீச்சமற்றால் அவர் செல்லக்கூடியது ஸ்ரீரங்கநாதர் தான். வேண்டிட்டு சாமியை கும்பிட்டு அவர் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லலாம். கும்ப லக்னத்துக்காருக்கு 5 கூடிய கிரகம் 8 கூடிய கிரகம் புதனாக வருகிறார். மீனத்திலே நீச்சமடைஞ்சிருக்கப்போ மதுரை மீனாட்சி அம்மனை வேண்டிட்டு அவர் வாட்டில் குலதெய்வம் கோயில் போகலாம். அவருடைய ஆலய வழிபாடு எடுத்துக்கலாம், குலதெய்வத்தில் வழிபாடு. மீன லக்னத்துக்காருக்கு 5 கூடிய கிரகம் கடக சந்திரனாக வருகிறார். அவர் விருச்சிகத்தில் நீசமடைகிறார். ஆனால் திருப்பதி ஏழுமலையான தரிசித்துட்டு குலதெய்வம் கோயில் போகலாம். தேவதை, அதிதேவதை, அதிர்ஷ்ட தேவதை, பாரம்பரிய தேவதை, பாரம்பரிய அதிதேவதை, பாரம்பரிய அதிர்ஷ்ட தேவதை. அதனால் இந்த குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் முதல்ல விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு அப்புறமா நீங்கள் இந்த இந்தந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி இந்தந்த கோயிலில் சென்று வழிபட்டால் வாழ்க்கை தடையில்லாமல் போய்கிட்டே இருக்கலாம். உங்கள் வம்சங்கள் விருத்தியாகும் என்பதனை இப்போ லக்ன குலதெய்வ வழிபாடை பற்றி நம்ம பேசணும். இன்னும் சில பதிவுகளை வெளியிடுறோம், பயனுள்ளதாக இருக்கும். ஆன்மீக அன்பர்கள் தொடர்ந்து பதிவுகளை உன்னிப்பாக கவனித்து வாருங்கள். நல்லதே நடக்கும். உள்ளதை சொல்வேன், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன், நலமுடன்.